அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க.
கட் கட்.
கட் பண்ணு கட் பண்ணு.
ஏன்னா அவங்க சொன்னது பயமாக இருக்கு.
ம்.
எப்போ வண்டி நிற்குன்னு தெரியாது.
ஐயோ ஆ அப்படிலாம் சொல்ல அக்கா ஃபீல் பண்ணுறாங்க பாருங்க.
ஆமாம்,
ஆ
நிற்கக்கூடாது.
ம்.
ஆமாம்,
அழாதீங்கண்ணா, நீங்கள் ஏன் அழுவுறீங்க? அழாதீங்க. அக்கா அழுகுறாங்க பாருங்க. அக்கா அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க.
கட் கட்.
கட் பண்ணு கட் பண்ணு.
எனக்கு இது வரைக்கும் அவ்வளோ பெரிய தொகை எனக்கு யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணல.
ம். ஆ ஆ
முதல் முதல்ல சித்து தான் வந்து ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துரு.
ஆ
நல்ல மனிதருங்க அவர்.
ம்
எனக்கு பணம் கொடுத்தாரு, வந்து பார்த்தாருன்றதுக்காக நான் இனிமேல் ஜாலரை அடிக்க மாட்டேன், காக்கா பிடிக்க மாட்டேன்.
ம்.
எங்கள் தலைவர் மாதிரி
<laughs> நீங்க எவ்வளவு பெரிய தலைவரோட ஃபேனுன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆனா உங்களை வந்து உங்களுக்கு கீழே அந்த கமெண்ட் போடுற பாதி பேர் என்னன்னா தலைவரை வந்து ஒரு மாதிரி அவதூறு பரப்புற மாதிரி போடுறாங்க. தலைவர் உனக்கு என்ன பண்ணாரு, அப்படி என்ன பண்ணாரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சொல்கிறவன் சொல்லின்னு போட்டாங்க, சொல்கிறவன் பைத்தியக்காரன் தான் சொல்லுவேன்.
ஆ
bijiliramesh நான் பார்க்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு அவர் சொன்னாருன்னு வச்சுங்க, யாரோட உதவியுமே வேணாம், நடந்தே போவேன்.
ஆ ம் ஆ ஆ
போயஸ் கார்டன் வரைக்கும் நடந்தே போவேன்.
ஆ
ஏன்னா டாக்டர் வந்து உப்பு போடாமல் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க.
ஆ
எனக்கு உப்பே இல்லைன்னா இறங்க மாட்டேன்.
ம்.
உப்பு போடாமா அப்படின்னு.
ஐயோ.
வயிறு வீக்கமாக இருக்குல்ல, அது வந்து கெட்ட தண்ணியெல்லாம் அதிகமாக சேர்ந்துச்சுன்னா வயிறு வீங்கும்.
ஆ ஓ ஆ ஆமா, பார்த்தாலே தெரியுது.
அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை இந்த இன்ஜெக்ஷன் போட்டு அந்த நீர் தண்ணியை எடுத்துருவாங்க.
ம். ஆ ம். வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம்.
இந்த இந்த டைம்ல எப்படி இருக்கீங்கன்னு கேட்கக்கூடாது.
பா
என்ன ஆச்சுண்ணா ஆக்சுவலா?
என்ன ஆச்சுன்னு என்ன பண்ணுறது, ஒரு ஏழு மாதமாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
ம் ம்
உடம்பு சரியில்லைன்னா உடம்பு இல்லைன்னு பரவாயில்ல, கல்லீரல் பிரச்சனை, அந்த கால் வீக்கம், வயிறு வீக்கம், இதுதான் ப்ராப்ளம்.
ம் ம். ரொம்ப முடியலையா? எத்தனை நாளா இந்த இது நீங்க எப்போ உணர ஆரம்பிச்சீங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு?
எனக்கு தெரியாதுங்க, ஒரு ஏழு மாதமாக தான் தெரியும்.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி எல்லாம் தெரியாது. ஏழு மாதமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி பிறந்ததுலேருந்து நான் வீட்டில் இருந்த நாளை விட ஹாஸ்பிட்டலில் இருந்த நாள் தான் அதிகம். வீட்டில் பத்து நாள் இருக்கேன், ஹாஸ்பிட்டலில் இருபது நாள் இருக்கேன்.
இருபது நாள் இருந்தாலும் அந்த டேப்லெட்டை கொடுத்து அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. மறுபடியும் ஏதாவது கொஞ்சம் உடம்பு ப்ராப்ளம் மறுபடியும் போனால் அட்மிட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் நடக்குது.
டாக்டர் என்ன சொல்றாரு?
அவங்க கொடுக்குற டேப்லெட்லேயே தான் சரி பண்ணணுன்றாங்க.
ஆ. ம்.
என்ன ப்ரைவேட்டில் பார்த்தா ரெடி ஆகும் போல், நம்மகிட்ட அந்தளவுக்கு வருமானம் இல்லை.
Okay okay.
இது வரைக்கும் என்கிட்ட கேட்டாங்க சில பேர், எவ்வளோ ஆகுதுன்னு போய் கேட்டுப்பாரு அப்படின்னு.
ம். ம்.
வெறும் கையில் மூலத்தை போட முடியுமா? நம்ம
புரியுது.
ஓ மூலன்ற மூலம்
ம்.
கையில் காசு இல்லாமல் எங்கே போய் நான் விசாரிக்க?
நாங்கள் அந்த bijiliramesh அப்படின்னா அந்த ஒரு பிஜிலி வெடி மாதிரி ஸ்பார்க்காக பட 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 படன்னு வெடிச்சிட்டு நல்ல ஒரு ஆக்டிவாக துடிதுடிப்பாக இருந்தீங்க. இந்த நிலைமையில இப்போ பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
உடம்பு தான், வேறு ஒன்றும் தப்பு என் மேலே.
ஆ. ஆ.
அன்றைக்கி நான் என்றைக்கோ தப்பு பண்ணேன், அந்த வேணா வந்து இப்போ காமிக்குது.
ம். என்ன தப்பா நீங்க ஃபீல் பண்றீங்க?
நான் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டேன்.
ஆ.
அந்த வரப்போகிற டாக்டர்லாம் அதை தான் சொல்கிறாங்க, ட்ரிங்க்ஸ்னால வந்த பிரச்சனை தான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ம்.
மஞ்சக்காமாலை இருந்தது, அதெல்லாம் எனக்கு தெரியும் ஆல்ரெடி.
ம். ஆ.
அது வந்து அப்பயே நல்லாயிடுச்சு.
ம்.
இப்போவும் ஒன்றும் கிடையாது.
ம்.
ப்ளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்தேன், அதெல்லாம் ஒன்றும் நார்மல்.
ம். ம்.
பிபியோ சுகரோ எதுவுமே கிடையாதுங்க.
ம். ஆ.
இந்த லிவர் ப்ராப்ளம் இதுதான். அதான் அந்த கல்லீரல்ன்றாங்க, அதுதான் ப்ராப்ளம்.
ம். கல்லீரல்ல என்ன பிரச்சனை சொல்றாங்க டாக்டர்? அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குதா? முடிச்சிரு பண்ணிடலாமா, சரி பண்ணிடலாமா அப்படின்னு ஏதாவது சொல்றாங்களா?
கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கொடுக்குற டேப்லெட்டை கண்டினியூவாக யூஸ் பண்ணணும், அதை அப்படியே போட்டுனே வரணும்.
ம். ம். ம்.
அது எப்போ அது கரையுதோ அது ஆட்டோமேட்டிக்காக கரையணும்.
ம்.
மறுபடியும் எந்த தப்பும் செய்யக்கூடாது.
நீங்க தலைவரோட தீவிரமான ரசிகர்னு தெரியும்.
அது உலகத்துக்கே தெரியும்.
ஆமா, ரஜினி சார் கூட லாஸ்ட் டைம் ஒரு மேடையில் சொல்லும்போது இந்த குடி வந்து ரொம்ப உடல் நலத்தை கெடுக்கும், குடியெல்லாம் தூக்கி போடுங்கன்னு சொல்லியிருக்காரு. நீங்க அதை ஃபாலோ பண்ணியிருக்கலாமே.
நான் பண்ணது எப்பயோ பண்ணேங்க.
ஆ.
தலைவர் சொன்னது இப்போ ஜெயிலர் படத்தில்
ஆமா. ஆ.
ஆடியோ லான்ச் நானும் தான் போயிருந்தேன்.
சரி, அப்படியா? Okay okay. தலைவரை பார்த்தீங்களா? தலைவரை பேசுனீங்களா?
ஆ, நான் எந்த ஒரு ஆடியோ லான்ச்சும் மிஸ் பண்ண மாட்டேன்.
ஆ. ம்.
ஃபஸ்ட் நாள் படம் பார்க்காம மிஸ் பண்ண மாட்டேன்.
ம்.
எனக்கு தீபாவளி பொங்கலெல்லாம் எனக்கு பண்டிகை கிடையாது.
ம்.
அவர் படம் தான் எனக்கு பண்டிகை.
இப்ப தலைவருக்கு நுரையீரல் பிரச்சனை வந்து சிங்கப்பூர்லலாம் போய் டிரான்ஸ்பிளான்ட்லாம் பண்ணிட்டு வந்தாரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பேர் வந்து அவருக்காக கோயிலுக்கு, சர்ச்சு, மசூதியிலலாம் போய் வேண்டுதல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப அதே நிலை உங்களோட பிரச்சனை இருக்கும்போதும் தலைவருக்கு என்ன ஒரு வரவேற்பு ஒரு இது இருந்ததோ அதே மாதிரி உங்களுக்கும் நிறைய பேர் வேண்டுறாங்க, பிரார்த்தனை பண்றாங்க. அந்த அன்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சத்தியமாக சொல்கிறேன்,
ஆ.
அது அவ- அவருக்குன்னு ஒரு சக்தி.
ஆ.
அவர் எவ்வளோ பெரிய மனிதர்.
ம்.
அவருக்கு வந்து இவங்க அவங்கன்ட்டு இல்லை, பொதுவாக வந்து எல்லாருமே பிரார்த்தனை பண்ணாங்க.
ம். ம்.
எனக்கு ஒரு சின்ன பையன்
ம்.
எட்டாவது படிக்கிறான், ப எட்டு அஞ்சு பதிமூணு வயசு.
ம். Okay okay.
எந்த ஊருன்னு சொல்ல, திருவண்ணாமலைன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
நூறுரூபா அவன் எப்படியோ ரெடி பண்ணி என் கூகுள் பேக்கு, அங்கிள் இந்த நூறுரூபா நீங்கள் வச்சுக்கிங்க அங்கிள், செலவு.
ம். ஆ. ம்.
ஏன்னா எனக்கு கூகுள் பே இல்லை, வேறு ஒரு ஆள் மூலிமா தான் நம்பர் கொடுத்தேன்.
ஆ. ம்.
அந்த நம்பருக்கு ஆண்டி அங்கிளுக்கு இதை எடுத்து கொடுத்துருங்க.
ம்.
சத்தியமாக நான் அழுதுட்டேன், புல்லரிக்குது.
ஆ.
அந்த சின்ன பையன் எவ்வளோ பாசம் வச்சுருக்கான் பாரு.
ம்.
நான் என்ன பண்ணிட்டேன்?
ம்.
எதுவுமே பண்ணல. சும்மா இந்த விஜய் டிவி வந்தேன், இந்த ஃபன் பண்ணேன், ஏதோ முடிஞ்ச அளவு ஒரு சில படங்கள் பண்ணேன்.
ம்.
அந்த பையன் எப்படி அவனை பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது. இந்த வீடியோ மூலிமா தம்பி கண்டிப்பாக நீ மேன்மேலும் நல்லா படித்து உன் எண்ணம் போல் வாழ்க்கை நல்லா இருக்கணும்டா.
ம். இப்போ எங்களுக்கு பிஜிலி அண்ணா அப்படின்னா வந்து எங்களுக்கு இப்போ எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் ஓரளவு ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நீங்கள் தான் bijiliramesh அப்படிங்கிறத உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினர் விஜய் சித்து அவர்கள். நீங்கள் ஃபர்ஸ்ட் பேட்டில் கூட என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, விஜய் சித்து வரல, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
சத்தியமாக சொன்னேன்.
ஆமாம், வந்தாரா? வந்த மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டோம்.
இப்போ ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் வந்து எனக்கு இது வரைக்கும் அவ்வளோ பெரிய தொகை எனக்கு யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணல.
ஆ. ம். ஆ. ஆ.
முதல் முதல்ல சித்து தான் வந்து ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு போனாங்க.
ஆ. Okay okay okay. ம்.
எனக்கு அது பெரிய விஷயம்.
ம்.
இந்த காலத்தில் ஐநூறுரூவா ஆயிரரூவா நூறுரூபா கொடுக்கறது பெரிய விஷயம்.
ம். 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 ம்.
ஐம்பதாயிரரூவா கொடுத்துட்டு போனார்,
ம்.
பெரிய விஷயம் தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவர் வந்து அதை கொடுத்துட்டு இன்னொன்று சொல்லிட்டு போனார், நான் பிஜிலினா நீங்கள் உடம்ப ரெடி பண்ணிவிட்டு இதை செலவு வச்சுங்க, வேறு எதாவது நான் பண்ணுறேன், எனக்கு வெளியே வேலை இருக்குது, முடிச்சுட்டு வரேன், உங்களுக்கு ஏதாவதுன்னா ஏதோ ஒரு கடை மாதிரி டிஃபன் கடையோ ஏதோ ஒன்று நீங்கள் ஆஃபீஸாண்ட வாங்க, நான் பண்ணி தரேன் அப்படின்னா.
ம். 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 ஆ. ம். ம். ம்.
அவர் செய்கிறாரோ செய்யலையோ அந்த மனசுலேருந்து வந்தது பார்த்தீங்களா, அந்த சொல்லு போதும் எனக்கு.
ம். ம். இன்னைக்கு அவரோட அந்த விளாக் எல்லாம் பாக்குறீங்களா? நீங்க விஜய் சித்தோட விளாக் எல்லாம் பாக்குறீங்களா?
எங்கே உடம்பு முடியல, நான் எங்கே பார்க்குறது?
ம். அவர் வந்து இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக ரீச் ஆயிட்டாரு. விஜய் சித்து வந்து இப்போ யூடியூப்ல ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கிறான்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவர் கூட சேர்ந்து நீங்க விளாக் பண்ணுவீங்களா உடம்பு சரியானதுக்கு அப்புறம்? ஆனா உங்களை கூப்பிட்டுருக்காரு, அண்ணா வாங்கண்ணா என் கூட சேர்ந்து விளாக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரா?
செகண்ட் டைமுக்கும் வர சொல்லியிருக்காரு, பண்ணியிருக்கேங்க.
ஆ இல்ல மறுபடியும் இப்போ இந்த உடம்பு நல்லா சரியில்லாதப்போ நீங்க சரியாயிட்டு வருவீங்கன்னு ஒரு நம்பிக்கை கொடுத்து வாண்ணா என் கூட வந்து பண்ணுனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி.
கண்டிப்பாக பண்ணுவேன், கண்டிப்பாக பண்ணுவோம்.
ஆ ம். சரி, தலைவர் நீங்க எவ்வளவு பெரிய தலைவரோட ஃபேனுன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆனா உங்களை வந்து உங்களுக்கு கீழே அந்த கமெண்ட் போடுற பாதி பேர் என்னன்னா தலைவரை வந்து ஒரு மாதிரி அவதூறு பரப்புற மாதிரி போடுறாங்க. தலைவர் உனக்கு என்ன பண்ணாரு, அப்படி என்ன பண்ணாரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சொல்கிறவன் சொல்லின்னு போட்டாங்க, சொல்கிறவன் பைத்தியக்காரன் தான் சொல்லுவேன்.
ஆ. ம்.
நல்லதை இந்த காதில் கேட்டீங்க, கெட்டதை இந்த காதில் விட்டு போயினே இருக்கணும்.
ம். ம். ம்.
அவர் பண்ணுறதுனால தான் அவரை பிடிக்கணுமா?
ம்.
அப்படி எனக்கு ஒரு ஆளுக்கு பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவில் எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க அவரோட ரசிகர், எல்லாருக்கும் அவர் பண்ணின்னு தான் இருக்கணும்.
ம். ம். ம்.
அவர் பண்ணுறாரு பண்ணல, அவர் அவர் தான் Super star, super star.
ம். ம். Lawrence master வந்து எவ்வளோ பேருக்கு, அதாவது உடல்நிலை சரியில்லாதவங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் வந்து நிறைய பேரை வாழ வச்சிருக்காரு.
கண்டிப்பாக.
அண்ணன் வந்து உங்க உங்களை பத்தி கேள்விப்பட்டாரா? உங்க கூட கான்டாக்ட்ல வந்தாரா? உங்களுக்கு ஏதாவது பண்றேன்னு சொல்லியிருக்காரா?
இது வரைக்கும் கண்டிப்பாக கிடையாது.
ஆ.
நான் விட்ட வீடியோவெல்லாம் அவர் ஏதாவது ஒன்றா பார்த்துருப்பாருன்னு என் மனசுக்கு தோணுது.
ம். ம்.
பார்த்தாரா பார்க்கலையான்னு தெரியல.
ம்.
அவர் ஆஃபீஸோ வீடோ எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஆனால் நான் சென்னையிலே தான் பிறந்தேன், சென்னையிலே தான் இருக்கேன்.
ம். ம்.
ஆனால் அப்படி தெரிஞ்சதுன்னா ஒரு நாள் அவர் வீட்டாண்ட போய் நான் பா ஃபேமிலியோடு பார்த்துட்டு வரலான்ட்டு.
ம். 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 உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கானே? நம்ம இவ்வளோ பேர் கூட ரொம்ப கேஷுவலாக ஒரு அண்ணன் தம்பியா ஒரு குடும்பமாக பழகியிருக்கோம், ஆனால் யாருமே வந்து என்னை பார்க்கல. அது பணம் காசு ரெண்டாவதுண்ணே, நமக்கு அன்பு நட்புன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அன்பு நட்புக்காக கூட நம்மளை யாரும் வந்து பார்க்கல அப்படின்னு உங்களுக்கு வருத்தம் இருக்கா? உண்மையை நீங்கள் பேசுனா உண்மையை பேசலாம், பேசலாம்.
நான் ஏன் போய் பேசணுன்ற?
ஆ.
போய் பேசி எனக்கு பத்து நிமிஷம் பிரயோஜனம் கிடையாது.
ஆ.
இப்போது நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு.
ம். ம்.
ஒரே குடும்பமாக நல்லா ஜாலியாக பழகணும், ப்ரோக்ராம் பண்ணணும்.
ம். ம். ம்.
அதாவது ஒரு கட்டத்தில் அந்த வேலையை முடிக்கிறோமா, அது முடித்த உடனே இன்னொரு கட்டத்துக்கு போயிடுறாங்க.
ம். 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 சரி.
அதனால் நம்மளை மறந்துடுறாங்க.
ம்.
நான் மறக்கலை,
ம்.
அவங்களுக்கு என்ன வேலையோ.
ம்.
அதனால் நான் வந்து சின்ன ஒரு வருத்தமாக கூட நினைக்கிறேன். எனக்கு வருத்தம் இருக்குது.
ஆ.
எப்படி தெரியுமா இருக்குது?
ம்.
இந்த மாதிரி கேள்வி கேட்கும் போது தான் வருத்தமாக இருக்குது.
ஓ, இந்த மாதிரி நம்ம இவ்வளோ இருந்துட்டு அந்யோன்யமா இருந்துட்டு ஒருத்தங்க இன்னொருத்தங்க கேட்குற அளவுக்கு நம்ம வச்சிட்டோமே அப்படிங்கிற.
ஆ, ஏன்னா ஒரு பத்து பேர், ஒருத்தர் கேட்டால் பரவாயில்ல, ரெண்டு பேர் கேட்டால் பரவாயில்ல.
ஆ. ம்.
எனக்கு உண்மையிலே நைட் டைமில் சில டைம் தூக்கமே வர மாட்டேங்குது.
ம். ம்.
என்னை கேட்டவங்கெல்லாம் சித்து ஏன் வரல, சித்து வரல, சித்து வரல, சித்து வரல.
ம். ஆ. ம்.
அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு போனாப்புல ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில்.
ம். ம்.
சத்தியமாக சித்து, நீ நீ பிஸியாக இருக்க, நீ பார்ப்பியோ பார்க்க மாட்டியோ தெரில, ரொம்ப நன்றி சித்து நீ வந்தது.
ம். ம். ம்.
அன்றைக்கே நான் சொல்லிட்டேன், ரொம்ப thanks சித்து. அண்ணே வந்து உடம்ப பாருங்கண்ணே அப்படின்னாப்புல.
ம்.
நல்ல மனிதருங்க அவர்.
ம்.
எனக்கு பணம் கொடுத்தாரு, வந்து பார்த்தாருன்றதுக்காக நான் இனிமேல் ஜாலரை அடிக்க மாட்டேன், காக்கா பிடிக்க மாட்டேன்.
ம்.
எங்கள் தலைவர் மாதிரி
<laughs> பாண்டியன் படத்துல பாட்டுல சொல்லுவாரு.
அதே தான், காக்கா பிடிக்காம ஜாலரை அடிக்காமல் நீ வரும்.
ம். ம். தலைவர் உங்களை சந்திப்பாருங்கிற நம்பிக்கை இருக்கா?
நான் சந்திப்பேனான்னு கேளுங்க, அவர் வந்து சந்திப்பாரான்னு.
ம். இல்ல நான் இப்போ வந்து நீ இல்ல இல்ல அது தப்பான அது வந்து ஒரு அது வந்து ஒரு தப்பான வாதமாவே இருக்கட்டும்ண்ணே. நீங்க நீங்க அவர் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்கீங்க எங்களுக்கு தெரியும். ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாம இருக்கிறப்போ நாம தான் வந்து அவரை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல நான் சொன்னேன். இப்ப நீங்க இவ்வளவு ஸ்ட்ரகிள் எடுத்துட்டு அவரை போய் பார்க்க முடியாதுல்ல. அதுக்காக தலைவர் அவர் நேரா வராருங்கிறது ரெண்டாவது, யாரோ ஒருத்தர் மூலமா அனுப்பி வைப்பாரு அப்படிங்கிறதுக்காக கேட்டேன்.
இப்போ கூட அவர் வந்து
ம்.
bijiliramesh நான் பார்க்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு அவர் சொன்னாருன்னு வச்சுங்க, யாரோட உதவியுமே வேணாம், நடந்தே போவேன்.
ஆ. ம். ஆ. ஆ.
போயஸ் கார்டன் வரைக்கும் நடந்தே போவேன், அவரை போய் பார்க்கணும்னா.
ஆ. ம்.
அந்த அளவுக்கு பற்றி வச்சிருக்கேன், இங்கே வச்சிருக்கேன்.
பார்த்தா என்ன பண்ணுவீங்க? தலைவரை பார்த்த உடனே என்ன பண்ணுவீங்க?
அதை சொல்ல முடியாது.
ஆ.
ஒவ்வொரு தடவையும் நான் ஃபோட்டோ எடுக்கும் போதெல்லாம் அப்படிதான்.
ம். இப்போ உங்களுக்கு வந்து உங்க ஒய்ஃப் எவ்வளவு துணையா இருக்காங்கண்ணே? எவ்வளவு துணையா இருக்கிறாங்க? ஏன்னா இவ்வளோ ரொம்ப முடியாம இருக்கிறீங்க, பாத்ரூம் போது கூட கஷ்டம்லாம் கேள்விப்பட்டோம். இந்த சமயத்துல ஒரு அம்மா இருக்க வேண்டிய இடத்துல உங்க மனைவி இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ நீங்க அவங்கள எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு தாங்க அப்போவே சொல்லிட்டாங்க, தாய்க்கு பின் தாரம்.
ம். ம்.
சும்மாவா சொன்னாங்க?
ம்.
என்ன ஏதாவது வீடு பிரச்சனை கிடையாது, ஹாஸ்பிட்டலில் பண்ணாங்க பாருங்க, அது ஒவ்வொரு நாளும் நினச்சி பார்ப்பேன்.
ஆ. ம். ஆ.
திடீர்னு கத்துவேன், கோவப்படுவேன், அதுக்கப்புறம் யோசிப்பேன், ரொம்ப கத்திட்டோமோ, தப்பு நம்ம மேலே தான்.
ஆ. ம். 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 ம்.
ஏன்னா டாக்டர் வந்து உப்பு போடாமல் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
எனக்கு உப்பே இல்லைன்னா இறங்க மாட்டேங்குது.
ம்.
உப்பு போடாமா அப்படின்னு, உப்பு போடக்கூடாதுன்னு.
ஐயய்யோ! ஆ. ம்.
அப்போ நீயே சாப்பிடு, எனக்கு தேவையில்லை அப்படின்னு படுத்துருவேன்.
ம்.
அதுக்கப்புறம் லைட்டாக போட்டு ஊட்டி விடுவாங்க.
ம்.
யார் செய்வா?
ம்.
அதுதான் தாய்க்கு பின் தாரம்.
அவங்கள பார்க்கலாமா?
ஆ தாராளமா.
ஆ, கூப்பிடுங்க.
மேனகா ஒரு நிமிஷம் வா.
நீ உதவி செய்ய வேண்டாம், உபத்திரம் பண்ணாமல் இரு.
ம். ம்.
எனக்குன்னு இல்லை, பொதுவாக யாருக்காக இருந்தாலும்.
ம். ம்.
நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன்னா பத்து பேர் பார்க்குறீங்க, அதில் அஞ்சு பேர் பிஜிலி சூப்பர், மூணு பேர் உண்மையிலே அந்த ஆளுக்கு சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்.
ம். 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 ம்.
இந்த மீதி ரெண்டு பேரும் இருக்கான் பாருங்க, அவன் கமாண்டுன்னு ஒன்று அதை போட்டு நார் அடித்து மற்றவன் வயிற்றுச்சலை உருவாக்குறான்.
ம். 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 ம்.
அது ரொம்ப எவ்வளோ கொடுமையான விஷயம்.
ம்.
அதை நான் பார்ப்பேன், பார்த்து நான் திட்டவே மாட்டேன், மனசுக்குள்ள நினச்சிப்பேன், இதான் உலகம்.
ம். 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 ம்.
சித்து என்கிட்ட சொன்னது அதான்.
ம்.
ஆ அதை கண்டுக்காத, வாங்கி விட்டு இதை கேட்டு போயினே இருக்கேன்.
ம். ம்.
நான் கண்டுக்கிறதே கிடையாது.
ம்.
உன்னை என்னை திட்டியா திட்டு, திட்டுறதுனால உனக்கு சந்தோஷமா என்னை வச்சு சிரிச்சுக்கோ, எனக்கு ஒன்றும் கிடையாது.
ம். ம். ம்.
அப்படிதான் நான் வாழ்ந்து போயிட்டே இருக்கேன். நான் ஊருக்காக வாழலை, எனக்காக வாழ.
ஆ. ம். நீங்க நல்லா இருக்கும்போதும் கூட நாலு பேரை சிரிக்க வச்சீங்க, சந்தோஷப்படுத்துனீங்க. இப்போ
இப்பவும்
இல்ல இல்ல அப்படி சொல்ல வரல. உங்களுக்கு உடம்பு முடியாம இருக்கும்போது கூட நாலு பேர் உங்களை திட்டுறான் அப்படிங்கிறப்போ என்ன திட்டிட்டு அவன் சந்தோஷமா இருந்தாட்டா கூட இருக்கட்டும்னு சொல்றீங்களே, அந்த மனசு தலைவரோட ரசிகருங்கிறத அது தெளிவா காட்டுது.
அவ்வளோதான். நான் இப்போ கூட ஹாஸ்பிட்டல் போனேன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொருத்தர் வயிற்று வலின்னு துடிப்பாங்க.
ஆ. ம்.
பக்கத்து வீடு அக்கத்து வீடு எல்லாம் கேட்டு பாருங்க மிஸ்ஸஸ்.
ம். ம்.
ஒருத்தர் அழுகுறாங்கன்னு தெரிஞ்சால் அவங்கள அழைய விட மாட்டேன் நான்.
ம். ஆ.
சிரிக்க வச்சுட்டு வந்துடுவேன் நான்.
ஆ.
ஆனால் நான் என் வழியை நான் வந்து பெட்ஷீட் இது வரைக்கும் போத்திக்குவேன், அப்படியே கண் கலங்கினேன்.
ம். ம். ம்.
என்ன பண்ண முடியும்?
இப்போ நாங்கள் வரும்போது கூட பார்த்தோம், உங்க உடம்புல ஃபுல்லாக ஈரமா இருந்தது சட்டையிலலாம். என்ன காரணம்?
ஆமாங்க, இது ஆ
அது எடுக்குன்னு எடுத்துக்கோ. என்ன காரணம்? அது பார்க்கலாமா? ஏன்னா ஏதோ ஊசி போட்டு குத்துன மாதிரி இருக்குது அந்த இடம். அந்த வலி எந்த அளவுல இருக்குன்னு நான் எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு.
அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆ.
இந்த வயிறு வீக்கமாக இருக்குல்ல, அது வந்து கெட்ட தண்ணியெல்லாம் அதிகமாக சேர்ந்துச்சுன்னா வயிறு வீங்கும்.
ஆ. ஓ. ஆ. ஆமா, பார்த்தாலே தெரியுது.
அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை இந்த இன்ஜெக்ஷன் போட்டு அந்த நீர் தண்ணியை எடுத்துருவாங்க.
ம். ஆ. ம். ஆ.
அது நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பஞ்சு வச்சு கட்டு போட்டுன்னு இருப்பேன்.
ஆ. Okay okay.
நான் டிஸ்சார்ஜ் ஆகி நேற்று வந்தேன்.
ம்.
காலைல குளிச்சதுனால என்ன ஆகிப்போச்சு, அது அவுந்துருச்சு.
ம். ஆ.
ட்ரெஸ்ஸிங் பண்ணேன்.
ம்.
ஆ அதனால அந்த நீர் வந்து லீக் ஆகும்.
ம். இது இந்த நுரையீரல், நுரையீரலா கல்லீரலா?
மற்றபடி கல்லீரல்.
கல்லீரல் பிரச்சனையால தான் இந்த கெட்ட நீர் வயிற்றுல சேருதா, இல்ல வேற எதுவும் பிரச்சனை, மஞ்சக்காமலை அப்படின்னு இல்ல சொல்லியிருப்பாங்களா இந்த மஞ்சள் நீர் எதுக்காக சேருது அப்படின்ட்டு?
ஏன்னா டாக்டராக படிச்சிருக்கேன், நம்ம கேட்குறதுக்கெல்லாம் அவங்க எங்கே பதில் சொல்கிறாங்க.
ஆ.
வராங்க நாலு குத்து குத்துராயம் வாட்டமாக இருக்கும்,
ஆ. ஆ.
குத்திட்டு போய் நேரம்.
ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் பரவாயில்ல.
ஆனால் ட்ரீட்மெண்ட்டு பக்கா.
ஆ. ஆ.
உண்மையில கவர்மெண்ட்டுன்னு கேவலமான
ஆ.
ம்.
அருமையாக ட்ரீட்மெண்ட்.
ஆனா பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ பிரைவேட் ஆஸ்பத்திரியில பாக்குற வசதி மாதிரி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இல்லம்பாங்களே. உங்களுக்கு பிரைவேட் வசதி ஏதாவது யாராவது சேர்க்குறேன்னு சொல்லியிருக்காங்களா? பிரைவேட்ல ஆஸ்பத்திரியில சேர்த்து பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி
அது சேர்த்து நான் கண்டிப்பாக பார்ப்பேன்.
ஆ சொல்லியிருக்காங்களா? சித்து அண்ணன் ஏதாவது சொன்னாரா?
இல்லை, அதெல்லாம்
ஆ ஓகே ஓகே. சரி, உங்க ஒய்ஃபு உங்க ஒய்ஃப் உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்கலாம். இந்த டைம்ல இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க.
நீங்களே கேளு.
ஆ அக்கா சொல்லுங்கக்கா. ரொம்ப வருத்தம், ரொம்ப வருத்தத்தோட இருக்கீங்க. வரும்போது கூட ரொம்ப கண் கலங்கிட்டு இருந்தீங்க. என்னக்கா, என்ன எதனால இப்படி ஆச்சு? ஏன் நீங்க அண்ணனை ஃபர்ஸ்டே பார்க்கலையா ஆரம்பத்துல இந்த மாதிரி வரும்போது?
திடீர்னு தானே இவர் வந்து முடியாம சொன்னா பரவாயில்ல, திடீர்னு பாத்ரூம் போகும்போது தானே சொன்னாரு.
ஆ இது எப்போ நான்
திடீர்னு படுத்து தூங்கிட்டு சொல்லும்போது தான் சொன்னார். மார்ச் மார்ச்சா ஏப்ரலான்னு தெரியல, அப்பதான்
ம்
அதுக்கு முன்னாடி
முன்னாடில இருந்தே சொன்னாரு.
ம்
ஆனா ரொம்ப வந்து என்னன்னா ரொம்ப வயிறுலாம் வலிக்கு அந்த மாதிரிலாம் சிம்டம்லாம் காட்டல எங்களுக்கு.
ம்
திடீர்னு பாத்ரூம்ல போனதுக்கு அப்புறம் தான் அது கொஞ்சம் பெருசாச்சு. பாத்ரூம்ல பாத்ரூம் சைஸ்ல என்னங்கன்னு கேட்டா என்னன்னு தெரியல, இந்த மாதிரி இருக்கு, வயிறு வலிக்குது.
ஆ ம் ம்
சரி வாங்க ஓமந்தூர் தான் இதை பார்ப்பாங்க. ஓமந்தூர் ஓமந்தூர் சென்ட்ரல் ஓமந்தூர், அந்த ஓமந்தூர்ல போயிட்டு பார்த்தா கல்லீரல் தாம்மா, ரொம்ப வருஷமா குடிச்சிட்டு இருக்கிறாரா, கல்லீரலும் கொஞ்சம் ஃபால்ட்டு, மஞ்சள் காமால கொஞ்சம் லைட்டா இருக்கு அப்படின்னாங்க.
ம் ஓ ம்
உடனே பார்த்துட்டு உடனே போக முடியாது, ஒரு பத்து நாள் பதிமூணு நாள் வச்சிருந்து தான் அனுப்புவோம்னாங்க.
ம்
உடனே அட்மிட் போட்டு பார்த்தோம், கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி தான் இருந்தது.
உங்களுக்கு எப்படி தெரியலக்கா அவர் குடிக்கிறது எப்படின்னு தெரியாம இருக்காது. ஏன்னா இப்போ ரோபோ சங்கர் கூட சொல்லியிருப்பாங்க ஒரு விஷயத்துல, அவங்க அந்த அவங்க ஒய்ஃபு கூட சொல்லியிருப்பாங்க, பிரியங்கா அக்கா சொல்லியிருப்பாங்க.
பேசினாங்க பேசினாங்க என்கிட்ட.
ஆ பேசுனாங்களா? அவங்க சொல்லியிருப்பாங்க, என் புருஷன் குடிச்சு குடிச்சு தான் இந்த அளவுக்கு வந்துட்டார், நம்ம எல்லாரும் பார்க்குறோம். அப்போ அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம்க்கா, ஏங்க ரொம்ப குடிக்காதீங்க அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சொல்லி தடுத்துருக்கலாமே.
ஏ நம்ம சொல்லும் போது கேட்பாங்க.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா வந்து கூப்பிட்டாங்கன்னா அந்த நேரம் நம்ம சொன்னது வந்து அந்த டாபிக்கே மறந்துடுவாங்க.
ஆ
இப்ப இந்த ஏழு மாசமா தான் இதனுடைய விளைவுகள் என்னன்றது இப்ப தெரிஞ்சுதான் ஒரு இப்படி இருக்கிறது.
உங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளோ குடிப்பார் ஒரு நாளைக்கு?
லேடிஸ் கிட்ட போயிட்டு எவ்வளோ குடிப்பாருன்னு எம்எல் கணக்கெல்லாம் தெரியும். அது என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன்.
ஆ ம் ஆ ம் டெய்லி?
கோட்டை அடிப்பேன், கோட்டை கட்டிங் அடிப்பேன், ஆஃபும் அடிப்பேன். ஆமாம், அதை விட்டு லேடிஸ் கிட்ட போய்ட்டு
ஆ
ஓசியில காசெல்லாம் வாங்க.
ஏன் எவ்வளோ அடிப்பாங்க கணக்கு சொல்லுங்கண்ணா.
ஆ ஆ ம் இல்லைண்ணே, நம்ம பொதுவாக வந்து ஒரு வீட்டுக்கு தெரியாம ஒரு குவார்டர் அடிப்போம், ஓகே.
அவங்களுக்கு என்ன,
ஆனா எப்படி இருந்தாலும் ஆ ம்
அவங்களுக்கு பாட்டில் தான் தெரியும், எம்எல் கணக்கெல்லாம் தெரியும். தப்பா எடுத்துக்காதீங்க சார்.
இல்லைப்பா, நீங்க பாத்தீங்களா, நீங்க இந்த ஒரு அடுத்த இந்த ஒரு பிரச்சனையில இருக்கும்போது கூட ஜாலியா ஃபன்னா தான் பேசுறீங்க. உங்களை எந்த ஒரு கஷ்டமும் நெருங்காத அளவுக்கு ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா தான் பேசிட்டு இருக்கீங்க.
ஆனா என்னன்னா அவருக்கு வந்து என்னை யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, யாருமே என்ன சொல்லக்கூடாது எதுவுமே.
ஆ ம்
எதுனா சொல்லிட்டா கோவம் ஆகுது, எப்படிதான் வரும்னு தெரியும்.
ம்
டக்குன்னு கோவம் வந்து திட்டிடுவாரு.
ம் இது நீங்க இப்ப அடுத்த கட்டமா என்னக்கா பண்ண போறீங்க அண்ணனுக்கு? அண்ணன் ஆப்ரேஷன் என்ன இது, அதுக்கு என்ன பண்ணிட்டு?
அதான் இது நல்லா வரணும் உடம்பு.
ஆ டெய்லி கூட்டு போயிட்டு இருக்கீங்களா?
நேற்று தான் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டு திருப்பி கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வர அளவுக்கு உடம்புல எனக்கு எனக்கே உடம்பு சரியில்லை.
ஆ ஆ
அதான் சரி ஒரு பத்து நாள் பத்து நாள் பதினஞ்சு நாள் மாத்திரை கொடுத்துருக்காங்க.
இல்லை மாத்திரை காலியாக மாத்திரை
பதினஞ்சு நாள் கழிச்சு வாங்க, அதுக்கு முன்னாடி
ஆ
ரொம்ப வயிறு வலி அந்த மாதிரிலாம் வந்தா வந்து ஸ்டாண்டில் வந்து காட்டுங்க.
ஸ்டாலிங்கிறது நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு தெரியும்.
ஆமாம்,
எதுக்கு நீங்க அதிகமா செலவாகுதுக்கா உங்களுக்கு? எந்த இது எந்த இதுக்கா?
ஆட்டோ ஆட்டோக்கு சாப்பிடு.
ஆட்டோக்கு ஸ்கேனு எம்ஆர்ஐ எல்லாம்?
ஆனால்
அது இப்போதான் எடுத்தோம் எடுத்துட்டோம்.
ஆ
அது வந்து இது காப்பீட்டு திட்டத்தில் வேறு இது பண்ணாங்க.
ஆ
அதனால இப்போனா ஆட்டோ செலவு. இவரை இனிமேல் பட்டு நடக்கவே முடியாது.
ஆமாம் ஆமாப்பா தெரியுதுண்ணே.
மூச்சு இப்படி பாத்ரூம் போக சொல்லி பாத்ரூமே வந்து பிடிச்சி தான் ஊற்ற சொல்கிறாங்க டாக்டர்.
இல்லை ஐயோ ஆ
பேடு வச்சிருங்க, பிடிச்சி ஊற்றுங்க.
ம்
ஹாஸ்பிட்டலே அப்படி தான் சொன்னாங்க. இவர் தான் கூச்சப்பட்டுக்கிட்டு இல்லைங்க நான் போயிட்டே வந்துடுறேன், என்னத்த ஒய்ஃப் பிடிச்சி ஊற்றுறது வேணான்னு சொல்ல.
ம்
அப்போ நான் பிடிச்சி ஊத்துறேன்ப்பா, என்னப்பா இருக்குது, கை வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா போதும் போப்பா, நான் போயிட்டே வந்துடுறேன் ஐயா அசிங்கமாக இருக்குது அப்படின்னு. இப்போ வீட்டில் மூச்சு வாங்குது அவருக்கு.
ம் ஆ
நான் பிடிச்சி ஊத்துறேன் வீட்டில் தானே, பிடிச்சி பாத்ரூமில் போய் ஊற்ற போகிறேன், வேணாம் வேணாம் இதெல்லாம் சொல்ல போகிறாங்க, வேணாம் வேணாம் நான் போய் எழுந்து போய் போயிட்டு வந்துடுறேன்.
ம் ம் இப்போ நாங்களாம் ரொம்ப ஜாலியாக அண்ணனை பார்த்து ரசித்தோம். நீங்கள் வந்து அவங்க கூடயே இருக்கிறீங்க, அது எல்லாத்தையும் சந்தோஷம் துக்கம் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணிப்பீங்க. இப்போ என்னம்மா ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கா? ரொம்ப க- எந்த அளவுக்கு நமக்கு ஆண்டவன் வச்சிட்டானே அப்படிங்கிறது கடவுள் மேலே உங்களுக்கு ஏதாவது கோவம் வருதா?
ஆ என்ன கோவம்
ஏங்க தப்பு நான் பண்ணிட்டு கடவுள் மேலே கொய்யா சொல்ல முடியும்?
கடவுள் மேல
ஆ
சொல்ல முடியாது. என்னன்னா கடவுள் இப்படி வச்சுட்டாரே
ம் இல்லை நாங்கள் ரொம்ப ம்
நான் கடவுளை நம்புகிறேங்க, கடவுள் காப்பாற்றுவாருன்ற
ம்
நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்குது.
கடவுள் ரூபத்தில் யாரெல்லாம் காப்பாற்றணும்னு ஆசைப்படுறீங்க?
அவங்க எல்லாருமே கடவுள் தான்.
ஆ எல்லாரையும் உங்களுக்கு அனுப்பி வைப்பாரு. உங்களுக்கு இப்போ ஃபைனலாக வந்து பேட்டியோட இறுதியாக உங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் யாருக்காவது நன்றி சொல்லணும், யாருக்காவது வந்து நீங்கள் வந்து ரிக்வஸ்ட் வைக்கணும், எனக்கு இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத ஐடியா இருக்குன்னா நீங்கள் சொல்லலாமே. தனிப்பட்ட விதத்தில் நான் இந்த மாதிரி ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு எனக்கு யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுங்க, அது வந்து உங்களை பர்சனல் ஹெல்ப் பண்ணணும் பண்ணக்கூடாது நீங்கள் சொல்லலாம். அப்படி ஏதாவது உங்கள் மனசில் இருக்க விஷயம் இருந்தால் நீங்கள் வெளிப்படையாக சொல்லலாமே.
எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், கோடி கோடியாக சம்பாதிச்சு சொத்து சுகம் சேர்க்கணுன்ட்டு கிடையாது.
ம் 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 ம்
கொஞ்ச நாளைக்கு
ம்
பெட்ரோல் இல்லாமல் என் வண்டி ஓடணுன்னு பார்க்கணும்.
ம் ம்
ஏன்னா அவங்க சொன்னது பயமாக இருக்கும், எப்போ வண்டி நிற்குன்னு தெரியாது.
ம் ஐயோ ஆ அப்படிலாம் சொல்ல அக்கா ஃபீல் பண்ணுறாங்க பாருங்க.
எனக்கு
ஆ
இது மட்டும்
ஆ
நிற்க கூடாது, அவ்வளோதான்.
ம் அழாதீங்கண்ணா, நீங்கள் ஏன் அழுவுறீங்க? அழாதீங்க. அக்கா அழுகுறாங்க பாருங்க. அக்கா அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க.
Cut cut.
கட் பண்ணு கட் பண்ணு.